அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல் பேசுகிறேன். பிருகு நந்தி நாடி ஜோதிடர். அதாவது இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் உங்களுடைய ராசி கட்டத்தில் எங்கு இருக்கிறதோ அதற்கு பனிரெண்டாம் இடம் வேலை செய்யாது. அந்த பனிரெண்டாம் இடத்தின் உறவுகள் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. ரைட்டுங்களா? அது நோய் நொடிகளா இருக்கலாம், அல்லது கடும் பிரச்சனைகளா வரலாம். ஏன் அவங்க வந்து இல்லாம போறதுக்கான வாய்ப்பு முறைகளும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தும்னு சொல்றாங்க. ஸோ அதை எப்படி அப்படிங்கிறத நான் வந்து நான் நிறைய ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உங்கள்கிட்ட அந்த கேள்விகளை நான் முன் வைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் இருக்கும் இல்லைங்களா? ஒவ்வொரு அனுபவங்கள் இருக்கும். ஸோ அப்போ அந்த அனுபவங்களை இங்க நீங்க பகிர்ந்து கொள்ளும் அமைப்புல இருக்கும். சரிங்களா? இப்ப நம்ம விஷயத்துக்கு வரோம். ஒண்ணுமே இல்லை, ஒரு உதாரணம் எடுத்து மகர லக்னம், மகர லக்னம்னு எடுத்துக்குவோம். தனுசு ராசி, அந்த ஜாதகர் தனுசு ராசி. இப்ப தனுசு ராசினா தனுசு ராசினா சந்திரன் அங்கதானே இருக்கு, தனுசுல இருக்கு. தனுசு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் எதுங்க? விருச்சிகம். அப்ப அந்த விருச்சிகம் என்பது அந்த லக்னத்திற்கு எத்தனாம் இடம்? அப்ப அந்த லக்னத்தை படி பார்க்கும்போது விருச்சிக ராசி என்பது பதினோராம் இடமா வரும். சந்திரன் நின்ற ராசிக்கு பனிரெண்டாம் வீடு விருச்சிகம். ஆனா லக்னம் அமைந்திருக்கு இல்லைங்களா, மகர லக்னம். அந்த மகர லக்னத்திற்கு பதினோராம் இடம் எதுங்க? விருச்சிகம். அப்ப அந்த பதினோராம் இடத்துடைய காரக உறவுகள் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. சரிங்களா? என்னென்ன உறவுகள் அதுல வரும்? ஒவ்வொரு வீட்டுக்கு உண்டான உறவுகளும் ஒவ்வொரு மாதிரி வரும் இல்லைங்களா? அதுல என்னென்ன உறவுகள் வருது அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி அப்போ என்னென்ன மாதிரி உறவுகள் அப்படின்னா, முதல்ல மனைவி. மனைவியுடைய மனநிலையே சரியா இருக்காதுன்னு சொல்றாங்க. மனைவியுடைய மனநிலையே சரியா இருக்காது. மகள், மகளுடைய மனநிலையும் சரியா இருக்காது. மகளுக்கு அடிக்கடி நோய்வாய்ப்படுறது, ரொம்ப மனநிலை மாற்றங்கள், மனசுல ஒரு பெருசா நிம்மதியா இருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. மூத்த சகோதரி, புரியுதுங்களா? தாயின் மூத்த சகோதரர், மூத்த சகோதரி, இவங்கெல்லாம் இருக்காங்களான்னு நீங்க பாருங்க. இவங்கெல்லாம் இருக்காங்களான்னு நீங்க பாருங்க. மருமகன், மருமகன் ரைட்டுங்களா? கணவனின் மூத்த சகோதரன் மனைவி, கணவனின் மூத்த சகோதரரின் மனைவி, ரைட்டுங்களா? தந்தையின் தாய், உங்களுக்கு என்ன வருங்க? பாட்டி. தந்தையின் தாய். ஸோ இந்த மாதிரி உறவுகள் எல்லாமே கடுமையா பாதிக்கப்படும் சொல்றாங்க. நான் என்னங்க சொன்னேன்? முதல்ல களத்திரம், உங்களுடைய மனைவியுடைய மனநிலை என்ன அதை முதல்ல பாருங்க. உங்களுடைய மகளின் மனநிலை என்ன, மனநிலைன்னா என்ன? பீஸ்ஃபுல்லா நல்லா இருக்காங்களா, நிம்மதியா இருக்காங்களா, சண்டை சச்சரவு இல்லாம இருக்கா, இல்ல ஒரு நேரம் ஒரு மாதிரி ஒவ்வொரு நேரமும் மாறிக்கொண்டே இருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். நீங்க அவங்களுக்கு ஏதாவது நோய் நொடிகள் அதிகமா இருக்கா அப்படின்னு நீங்க பார்க்கணும். அப்ப தந்தையின் சகோதரர் சகோதரி, அதான் உங்க அப்பாவுடைய சகோதரர் சகோதரி, இந்த உறவுகள்லாம் எப்படி இருக்கு, புரியுதுங்களா? இதுல பாட்டி, உங்களுடைய பாட்டி, யாருடைய பாட்டி? உங்களுடைய பாட்டி. அம்மா பெத்த பாட்டியா, அப்பா பெத்த பாட்டியா? அப்பாவை பெத்த பாட்டி, அப்பாவை பெத்த அம்மா உங்களுக்கு பாட்டி. சரிங்களா? ஸோ இந்த உறவுகள் அனைத்துமே கடுமையா பாதிக்கப்படுதுங்கிறாங்க. செக் பண்ணி பாருங்க, ரைட்டுங்களா? செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. ஸோ நீங்க வேற லக்னமா இருக்கலாம், அது வேற இடமா. இப்ப பதினோராம் இடம் பாதிக்கப்பட்டா தான் இந்த பலன். பத்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, சந்திரனுக்கு பன்னிரெண்டாம் இடம் லக்னத்திற்கு இருந்து எண்ணி பார்க்கும்போது பத்தாம் இடமா வருதுன்னா அது வேற மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கும். இருக்குமா இருக்காதுங்களா? ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஸோ வேற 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 உறவுகள் பாதிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் எப்படி சார் நான் தெரிஞ்சுக்கிறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கமெண்ட்ல நீங்க போடுங்க, ரைட்டுங்களா? உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத மட்டும் எனக்கு கரெக்டாக போடுங்க. நிச்சயமா உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன். நிச்சயமா உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன். அதை நீங்க வெரிஃபை பண்ணி பாருங்க, அது சரியா வருதான்னு எனக்கு சொல்லுங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.